கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் அக்டோபர் மாத வாழ்த்துக்கள். கடந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் தேவன் நம்மை அன்போடும் அரவணைப்போடும் பாதுகாப்போடும் அதிசயமாய் ஆச்சரியமாய் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி அவர் நடத்தினார். இந்த புதிய மாதத்திலும் அவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்து ஆச்சரியமாய் நம்மை நடத்தப் போகிறார். அதிசயமாய் நம்மை நடத்தப் போகிறார். கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் விளங்கப் போகிறது. இந்த மாதத்திலும் சங்கீதம் 36:8-9 வசனங்களை ஆண்டவர் வாக்குத்தத்தமாய் தருகிறார். வாசிக்கிறேன். உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள். உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது. உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். 4 ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்கள் இங்கு இருக்கிறது. ஒன்று, ஆலயத்தின் சம்பூரணம் நம்மை நிரப்புகிறது. கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தருடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவு மரத்தை போலவே நாட்டப்பட முடியும் என்றும் வேதம் சொல்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த மாதம் கர்த்தர் உங்களை ஆலயத்தில் உண்டாகிற சம்பூரண ஆசீர்வாதத்தினால உங்களை நிரப்ப போகிறார். ஆமென். கர்த்தருடைய ஆலயத்தில் என்னென்ன மகிமை வெளிப்படுகிறதோ, என்னென்ன ஆசீர்வாதம் வெளிப்படுகிறதோ, அந்த ஆசீர்வாதமும் மகிமையும் உங்களை நிரப்ப போகிறது. எனவே கர்த்தருடைய ஆலயத்தை கனம் பண்ணி அந்த கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்ட, கர்த்தருடைய ஆலயத்திலே அவரை ஆராதிக்கிற தமது பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஒரு சம்பூரணமான திருப்தியை நோக்கி செல்கிறது. இந்த மாதம் கர்த்தர் உங்களை சம்பூரணமாய் திருப்தி அடைய செய்வார். இரண்டாவது, பேரின்ப நதி அங்கு இருக்கிறது. அந்த பேரின்ப நதியினாலே அவர் நம்முடைய தாகத்தை எல்லாம் தீர்க்கிறாராம். கர்த்தருடைய பேரின்ப நீரோடையிலே, தேவ பிரசன்னம் என்ற நீரோடையிலே, தேவ மகிமை என்ற நீரோடையிலே, ஜெப வாழ்வு என்ற நீரோடையிலே நீந்தி மகிழ்ந்து அதிலிருந்து வருகிற தெய்வீக தன்மைகளை அனுபவித்து நம்முடைய தாகத்தை ஆண்டவர் தீர்ப்பேன் என்று சொல்கிறார். ஒருவேளை இந்த நாளிலும் கூட ஒரு தாகம் உங்களுக்குள் உருவாகட்டும். அந்த பேரின்ப நதியிலே நீந்தி மகிழ்ந்து ஆண்டவரோடு உறவாட வேண்டும் என்ற தாகம் உங்களுக்கு உருவாகட்டும். நிச்சயமாய் தாகத்தை தீர்க்கிற ஜீவ நதி இப்பொழுதே உங்கள் மேல் இறங்குகிறது. இந்த மாதம் முழுவதும் உங்கள் வீடுகளை, உங்கள் ஊழியங்களை அது கரை புரண்டு ஓடி அது நிரப்பி உங்களை ஆசீர்வதிக்கும். பேரின்ப நீரோடையிலே, பேரின்ப பிரசன்னத்தினாலே நீங்கள் தாகம் தீர்க்கப்படுவீர்கள். ஒரு தாகம் உங்களுக்கு இன்று எழும்பட்டும். ஆண்டவர் சொன்னார், தாகம் உள்ளவன் மேல தண்ணீரை ஊற்றுவேன். இப்பொழுதே தாகத்தோடு ஆண்டவரை நோக்கி பார்க்கிற உங்க மேல தெய்வீக பிரசன்னம் என்ற தண்ணீர், தெய்வீக வல்லமை என்ற தண்ணீர், தெய்வீக ஆசீர்வாதம் என்ற தண்ணீர், ஜெப ஆவி என்ற தண்ணீர், பரிசுத்த அக்கினி என்ற தண்ணீர் இப்பொழுது உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. இந்த மாதம் விசேஷமாய் நீங்கள் பேரின்ப நீரோடையில் நீந்தி மகிழ்ந்து தாகம் தீர்க்கப்படுகிற தேவ ஜனங்களாய் நீங்கள் மாறுவீர்கள். மூன்றாவது, ஜீவ ஊற்று அங்கு இருக்கிறது. இந்த ஊற்று வற்றி போகவே போகாது. இந்த ஜீவ ஊற்றுதான் அநேக தேவ பிள்ளைகளின் தாகத்தை தீர்த்தது. மனிதன் தோண்டும் ஊற்று வற்றி போகும். இது கர்த்தரை உருவாக்குகிற ஊற்றா இருக்கிறபடினாலே, ஆட்டுக்குட்டியானவரின் ஊற்றா இருக்கிறபடினாலே இது வற்றி போவது இல்லை. நிச்சயமா இந்த ஊற்று உங்களுக்குள்ளே பிரவாகித்து பாய போகிறது. அந்த ஊற்றில் தோன்றுகிற சகல ஆசீர்வாதங்களும் உங்கள் இல்லங்களையும் உள்ளங்களையும் இந்த மாதம் நிரப்பி உங்களை மகிழ்விக்க போகிறது. ஒருவேளை அந்த ஊற்று உங்களிடத்தில் இல்லையே என்று நீங்கள் கவலைப்படுவீர்களானால் இப்பொழுதே ஜீவ ஊற்றை உங்களுக்குள் ஸ்தாபித்து தெய்வீகமயமான ஒரு ஆசீர்வாத மண்டலத்துக்குள் ஆவியானவர் உங்களை இழுத்துச் சென்று கொண்டிருக்கிறார். ஜீவ ஊற்று அங்கு தோன்றி அது பிரவாகித்து உங்கள் வீடுகளை நிரப்புகிறதுனால நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். ஹல்லேலூயா. நான்காவது, அவருடைய வெளிச்சத்திலே வெளிச்சத்தை காண்கிறோமாம். ஒரு ஆசீர்வாதத்தை காண வேண்டுமானால், ஒரு புதிய பாதையை தரிசிக்க வேண்டுமானால் கர்த்தருடைய வெளிச்சம் நமக்கு தேவை. மங்கல்களை மாற்றுகிற, காரிருளை மாற்றுகிற, இருளை துடைத்தருகிற ஒரு வெளிச்சம் இப்பொழுதே பிரகாசிக்கிறது. அந்த வெளிச்சம் பிரகாசிக்கிறதுனால இதுவரைக்கும் மறைந்திருந்த எல்லா நன்மைகளை கண்டு அதை சுதந்தரித்து சுபிட்சமாய், திருப்தியாய், ஆசீர்வாதமாய் நீங்கள் வாழ்வீர்கள். இந்த மாதம் கர்த்தர் இந்த நான்கு வித ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை வாழ வைக்கிறார். தேவாலயத்தின் சம்பூரணத்தினாலே திருப்தியாவீர்கள். பேரின்ப நீரோடையிலே நீந்தி மகிழ்ந்து நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். பேரின்ப நதியினாலே தாகம் தீர்க்கப்படுவீர்கள். ஜீவ ஊற்று தோன்றி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்பி உங்களை ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாய் நிறுத்தும். வெளிச்சத்தை காண்பீர்கள். இருள் விலக்கப்படுகிறது, இருள் நீங்குகிறது. வெளிச்சம் பிரகாசிக்கிறதுனால மறைந்திருந்த எல்லா ஆசீர்வாதம் கண்களுக்கு தென்படுகிறது. அதை சுதந்தரித்து மேன்மையோடு இருப்பீர்கள். ஆமென். ஜெபிப்போமா? எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த புதிய மாதமாகிய அக்டோபர் மாதத்தில் எங்களை உம்முடைய கரங்களிலே தருகிறோம். நீ சொன்னபடியே ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல தேவாலயத்தின் சம்பூரணமான ஆசீர்வாதம் திருப்தியாக்கும்படி இப்பொழுது இறங்கிக் கொண்டிருக்கிறது. திருப்தியற்ற வாழ்க்கைகள் திருப்தி அடைகிறது. இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் இப்பொழுது நடக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இப்பொழுதே பேரின்ப நீரோடையிலிருந்து தெய்வீக வல்லமை, தெய்வீக அபிஷேகம் உம்முடைய பிள்ளைகளுடைய தாகத்தை தீர்க்க இறங்கி வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். என்ன தாகத்தோடு பிள்ளைகள் இப்பொழுது ஜெபத்தில் இணைந்திருக்கிறார்களோ அந்த தாகத்தை மாற்றுவதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதே கர்த்தருடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகளை நிரப்புகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஜீவ ஊற்று இப்பொழுது உருவாக்கப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். வெளிச்சம் இப்பொழுது உண்டாவதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் வெளிச்சத்திலே தேவன் நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இருள் விலகுவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த மாதம் எல்லா நிலையிலும் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். பலவீனங்கள் மாறுகிறது, பொல்லாத ஆரோக்கிய கேடுகள் மாறுகிறது, குழப்பங்கள் மாறுகிறது, திருமண தடைகள் மாறுகிறது, குழந்தை பாக்கியத்தும் ஆசீர்வாதம் உண்டாகிறது, யாத்திரையிலே ஆசீர்வாதம் உண்டாகிறது. இப்பொழுதே கர்த்தருடைய கரம் ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நிரப்புவதற்காய் ஸ்தோத்திரம். கடன் பிரச்சனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு தேவன் கடன் பிரச்சனைகளை மாற்றி சம்பூரண ஆசீர்வாதத்தை கொடுத்து நடத்துவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது ஜெபத்தில் இணைந்திருக்கிறவங்க மேல தெய்வீக வல்லமை வெளிப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.